மாலையும் கண்ணியும். எப்போதும் போவதற்குரிய மாலையாக முருகன் அணிந்திருப்பது கடம்ப மாலை. அவன் போர்க்களத்தில் அடையாள மாலையாக அணிவது காந்தளங்கண்ணி. மார்பில் அணிகின்ற மாலைக்கு தார் என்று பெயர். ஆடவர்கள் அணிவது தார், மகளிர் அணிவது கோதை. வீரமும் காதலும் நிறைந்த ஆடவர்கள் எப்போதும் தங்களை அலங்கரித்துக் கொண்டிருப்பார்கள். பலவிதமான உடையாலும் அணியாலும் அழகு செய்து கொள்வதோடு மலர் மாலையை மார்பில் அணிந்திருப்பார்கள். முருகன் கடம்ப மலர் மணமாலையை அணிந்து கொண்டிருக்கிறான். எத்தகைய கடம்ப மலர்! இங்கே கடம்ப மரத்தையே வர்ணனை செய்ய புகுகிறார் நக்கீரர். பெரிய மரத்தில் அருமையாக மலர்ந்தது அந்த கடம்ப மலர். முருகன் எப்போதும் முதன்மையாக இருக்கிற பொருளையெல்லாம் கொள்கிறவன். ஐந்திணையில் முதல் திணையாகிய குறிஞ்சி அவன் நிலம். அந்த நிலத்தில் கார்காலத்தில் பூப்பது கடம்ப மலர். இதோ கார்காலம் வந்துவிட்டது. மேகங்கள் வெள்ளையாக படர்ந்து சென்று கடலில் தண்ணீரை முகந்து கொண்டு நிறைந்த கருப்பத்தோடு வானில் வந்து குளிர்ச்சி பெற்று மழையை பொழிகின்றன. கண்ணங்கரேல் என்று படர்ந்த மேகத்தில் மின்னல் வீசுகிறது. ஆகாயத்தையே வாளினால் கிழிப்பது போல இருக்கிறது. அந்த மின்னல் எடுத்து மின்னி மழையை பொழிகிறது. மேகம் எடுத்த எடுப்பில் பெரிய பெரிய துளிகளாக சிதறுகிறது. இப்போது பெய்கிற மழை முதல் மழை. அந்த பெரிய மழை பெய்ததனால் காட்டில் உள்ள மரங்கள் எல்லாம் நன்றாக வளர்கின்றன. மலர் மரங்கள் நிரம்பிய காடு ஆதலின் அது நறுங்கானமாக மனம் வீசும் காடாக விளங்குகிறது. இப்போது மழை பெய்தமையினால் தன்மையாக இருக்கிறது. முதல் மழை பெய்த அந்த காட்டிலே பெரிய கடம்ப மரம் செறிந்து வளர்ந்து அடர்ந்து படர்ந்து நிற்கின்றது. தலையின் செறிவு எங்கும் இருளை பரப்பி இருக்கிறது. கதிரவனுடைய கதிர்கள் உள்ளே புகமாட்டாமல் அவ்வளவு அடர்த்தியாக இருக்கிறது. எங்கும் இருள் உண்டாகும்படியாக கிளையும் கொப்பும் தலையும் படர்ந்திருக்கின்றன. பல காலமாக வளர்ந்த கடம்ப மரம் ஆதலின் அது மிகுந்த பருத்த அடியை உடையதாக இருக்கிறது. அந்த அடியை கண்டு அதனுடைய பிராயத்தை வரையறுத்து விடலாம். பருத்த அரையுடைய கடம்ப மரம் அது. பரா அரை மரா ஆம். அது தன்னரும் காணத்தில் வளர்ந்து நிற்கின்றது. தலைபயல் பெய்தமையினால் அந்த மரம் தழைத்து பூத்து அழகுபெற நிற்கின்றது. கடம்ப மலர் உருளை வடிவில் இருக்கும், வட்டமாக இருக்கும், மாலை மாலையாக பூத்து இருக்கும். அந்த மலரை கட்டி அணிந்திருக்கிறான் முருகன். அவனுடைய மார்பிலே புரளுகிறது. கார்கோல் முகந்த கமஞ்சூல் மாமலை வால்போல் விசும்பில் வல்வுரை சிதறி தலைப்பெயல் தலையிய தன் நறுங்கானத்து இருள்பட பொதுளிய பரா அரைமரா அத்து உருள் பூந்தண்டார் புரளும் மார்பினன். கடலை முகந்த நிறைந்த கருப்பத்தை உடைய கரிய மேகம் மின் ஒளி வெட்டும் வானத்தில் வளப்பமான மலைத்துளியை சிதறி முதல் மழையை பெய்த தண்ணிய மனம் வீசும் காட்டில் இருள் உண்டாகும்படியாக செறிந்து படர்ந்த பருத்த அடி மரத்தை யுடைய செங்கடம்பினது உருளும் பூவினால் கட்டிய மாலை புரளும் திருமார்பை உடையவன். இதுதான் இந்த வரிக்கான அர்த்தம்.
கடலில் தோன்றும் ஞாயிற்றை போன்று நெடுந்தூரம் விளங்கும் பேரொளியையும் தன்னை அணுகுவாரை பாதுகாக்கும் வலிய தாளையும் பகைவரை அழிக்கும் விசாலமான கைகளையும் உடைய தெய்வ யானை கணவன் உருளுகின்ற பூவாகிய கடம்ப மலர் மாலையை அணிந்த மார்பை உடையவன் என்று முருகனுடைய அடையாளங்களை சொன்னார் நக்கீரர். மார்பில் உள்ள மாலையை சொன்ன பிறகு அவனுடைய திருமுடியில் உள்ள காந்தாளங்கண்ணியை பற்றி சொல்ல வருகிறார். முருகன் காந்தற் கண்ணி அணிந்தவன் என்று மட்டும் சொன்னால் அடையாளம் காட்டின அளவோடு நிற்கும். காந்தளங் கண்ணகியின் பெருமையை சொல்லும் வாயிலாக அது வளர்கிற காட்டின் எழில் ஓவியத்தை காட்டுகிறார் நக்கீரர். முருகப்பெருமானுடைய அடையாள மாலை காந்தல். அது வளரும் காடு எத்தகையது தெரியுமா? தேவலோக மகளிர் தம்மை மலர்களால் அலங்கரித்துக் கொள்ள விரும்புகிறார்கள். தேவலோகத்தில் உள்ள கற்பக மரத்தில் பொன்னிற மலர்கள் இருக்கின்றன. ஆனால் பன்னிற மலர்கள் இல்லை. முருகப்பெருமானது ஆட்சிக்குரிய குறிஞ்சி நிலத்தில் மலையின் மேல் பல பல வடிவம் வண்ணமுடைய மலர்கள் இருக்கின்றன. தேவலோகத்தில் காண ஒண்ணாத அத்தகைய மலர்களை அணிந்து அழகு பார்த்து கொள்ள வேண்டுமென்ற ஆசை அமரலோகத்து அணங்கினர்களுக்கு உண்டாகிறது. தங்களால் வணங்கப்பெறும் முருகப்பெருமானுடைய அருளாட்சியில் வளம் பெறுகின்றன. குறிஞ்சி நிலமாதலின் அவர்கள் உரிமையோடு வானில் இருந்தபடி இறங்கி வருகிறார்கள். இயல்பாகவே அவர்கள் ஒளியும் எழிலுமுடைய திருமேனியை படைத்தவர்கள். ஆடையும் மணியும் தேவலோகத்தில் பெற்று அணிந்து கொண்டிருப்பவர்கள். அங்கே கிடையாத மலர் அலங்காரத்தை இங்கே செய்து கொள்ள வருகிறார்கள். அவர்கள் தம்மை மலர்களால் அலங்கரித்துக் கொண்டு மிக்க களிப்புடன் முருகப்பெருமானை வாழ்த்தி மலையிலுள்ள சோலையில் ஆடுகிறார்கள். அத்தகைய சோலையில் விளைகிறது காந்தல் என்று விரிவாக சொல்ல வருகிறார் நக்கீரர். அணங்கினர் அழகு. சூரர மகளிர் என்பது தேவ பெண்களுக்கு ஒரு பெயர். அவர்களை கண்டால் அவர்களுடைய அழகே அச்சத்தை உண்டாக்கும். சூர் என்பது அச்சத்திற்கு ஒரு பெயர். அவர்கள் வந்து தங்களை அலங்கரித்துக் கொள்ளும் இடம் பெரிய மலை. அந்த மலைகளில் மூங்கில்கள் உணர்ந்து வளர்ந்திருக்கின்றன. மால்வரை நிவந்த சேன் உயர் விற்பில் பெரிய மூங்கில்கள் உணர்ந்து வளர்ந்த மிக உயரமாகிய மலையில் அங்கே வருகின்ற அணங்கினருடைய அழகு எத்தகையது! அவர்கள் வரும்போது கின்கினென்று அவர்கள் காலில் உள்ள கிண்கிணி ஒலிக்கிறது. அந்த பதம் அழகாக சிறியதாக விளக்கம் தருவதாக இருக்கிறது. கிண்கிணி கவையிய ஒஞ்சன் சீரடி, கிண்கிணியால் சுற்றப்பெற்ற ஒளி பொருந்திய சிவந்த சிறு அடி. அவருடைய கால் திருச்சி பொருந்தியதாக இருக்கிறது. நல்ல வளம் பொருந்திய திருமேனி உடையவர்கள் ஆதலின் அவர்களுடைய உறுப்புகள் நல்ல வளர்ச்சி பெற்று விளங்குகின்றன. திருச்சியான காலும் உள்வாங்கி சிரித்திருக்கும் இடையும் பருத்த தோள்களும் உடையவர்களாக அவர் விளங்குகிறார்கள். கணைக்கால் வாங்கிய நுசுப்பின் பனைத்தோள், திரண்ட காலையும் உள்வாங்கிய இடையையும் பருத்த தோளையும் உடையவர்கள் என்று சொல்ல வருகிறார். அவர்கள் தம்முடைய இடையில் அழகிய பூந்து கிளை அணிந்திருக்கிறார்கள். அது செக்கச்சவேல் என்று இருக்கிறது. தேவலோகத்து மகளிராதலின் அந்த துகில் மனிதர்களின் கைத்திறனால் உண்டானது அன்று. இயற்கையாகவே மென்மையும் சிவப்பு வண்ணமும் அமைந்த துகில் அது. கற்பக மரம் தந்தது போலும் வண்ணம் தோய்க்காத பூந்துகில். இந்திர கோப பூச்சி என்று ஒன்று உண்டு. அதை பட்டுப்பூச்சி என்றும் சொல்வார்கள். கார்காலத்தில் நிலந்து ஊர்ந்து கொண்டிருக்கும். அதை போன்ற சிவப்பையுடைய துகிலை இந்த அணங்கினர் அணிந்திருக்கிறார்கள். கோபத்து அன்ன தோய பூந்துகில்.
இந்திர கோபம் பூச்சியை போன்ற வண்ணத்தில் தோய்க்காமல் இயல்பாகவே சிவந்துள்ள மெல்லிய துயில். பெண்கள் தம்முடைய இடையில் மேகலை என்ற அணிகலனை அணிந்திருப்பார்கள். மேகலையில் பல வகைகள் உண்டு, பல வடிவங்கள் உண்டு. அந்த வடிவங்களுக்கு ஏற்றபடியே அவை பெயர் பெறும். காஞ்சி என்னும் மேகலை 8 கோவைகளை உடையது. மேகலை என்ற பெயரை உடையது. 7 கோவைகளை பெற்றது. 16 கோவைகளை உடையது. கலாபம் என்று பெயர் பெறும். 18 கோவைகளை உடையது. பருமம் 32 கோவைகளை உடையது. மென்மை உடையவராதலின் மிக குறைந்த வடங்கள் ஆகிய 7 கோவைகளை கொண்ட மேகலை என்பதை அணிந்திருக்கிறார்கள். 7 வடமாக இருந்தாலும் ஒவ்வொரு வடத்திலும் பற்பல மணிகளை கோத்திருக்கிறார்கள். பல்காசு நிறைத்த சில்கால் அல்குல் பல மணிகளை கோர்த்த 7 வடமாகிய மேகலையை அணிந்திருக்க ரகசிய உறுப்பை உடையவர்கள் என்று சொல்ல வருகிறார். ஆடைக்குள்ளேயே மேகலையை அணிவது உண்டு. அது அவர்களுடைய ரகசிய உறுப்பை மறைத்து நிற்கும். அவர்களுடைய பேரழகை பார்த்தால் யாரோ அலங்காரம் செய்தது போல தோன்றாது. அவர்கள் செய்து கொண்ட அலங்காரம் அத்தனையும் பிறக்கும் போதே ஒட்டி வந்தன போல தோன்றும். ஒருவருடைய கையால் அழகா புனைந்து அமைக்காத அலங்காரத்தை பெற்ற அழகை உடையவர்கள் அவர்கள். அவர்கள் ஆபரணங்கள் அணிந்திருக்கிறார்கள். அந்த ஆபரணங்கள் நல்ல ஒளியுடன் விளங்குகின்றன. பொன்னா பரணங்கள் தான். பொன்னில் பல வகை உண்டு. இங்கே சாம்புநதம் என்ற பெயர் பெற்ற பொன்னால் அமைந்த அணிகளை அவர்கள் அணிந்திருக்கிறார்கள். சாம்புநதம் என்பது நாவற்பழத்தின் சார்பு பெற்று விளங்குகின்ற பொன். பாரத நாட்டுக்கு வடக்கே நாவல் மரம் ஒன்று பழையதாக இருக்கிறது என்றும், அதனுடைய பழம் நன்றாக கனிந்து சாற்றை ஒழுகு விடுகிறது என்றும், அந்த சாறு சென்ற இடங்கள் எல்லாம் சிறந்த பொன்னாகின்றன என்றும் சொல்வார்கள். ஐம்பூ என்பது சிறந்த பொன்னாகின்றன என்றும் சொல்வார்கள். ஐம்பூ என்பது நாவலுக்கு பெயர். நாவல் பழத்தின் சாறு ஆறாக ஓட அதனால் சிறப்புற்றதனால் சாம்பு நதம் என்ற பெயர் பெற்றது. நாவல் பழத்தோடு சேர்ந்து பெயர் பெற்ற பொன்னாகிய சாம்பு நதத்தினால் செய்த ஆபரணங்களை அவர்கள் அணிந்திருக்கிறார்கள். நாவலோடு பெயரிய புலம்பினை அவிர் இலை. சாம்புநதம் என்று நாவல் பழத்தோடு பெயர் பெற்ற பொன்னால் அமைந்து விளங்கும் ஆபரணத்தை உடையவர்கள். அவர்களுடைய இயற்கையான நிறம் நெடுந்தூரம் விட்டு விளங்குகின்றது. சிறிதளவு மாசு இல்லாத திருமேனியை உடையவர்கள் அவர்கள். சேனிகந்து விளங்கும் செயிர்தீர் மேனி, நெடுந்தூரத்தை கடந்து விளங்குகின்ற குற்றம் தீர்ந்த நிறத்தினை உடையவர்கள். இனி அவர்களுடைய தலை அலங்காரத்தை சொல்ல வருகிறார். இங்கே மலைச்சாரலில் கிடைக்கின்ற மலர்களை எல்லாம் பறித்து தம்முடைய தலையை அலங்கரித்துக் கொள்கிறார்கள். அந்த அலங்காரத்திற்கு ஏற்ற வகையில் அவர்களுடைய கூந்தல் சிறப்பாக விளங்குகிறது. அவர்களுடைய கூந்தலின் சிறப்பை அவர்களுடைய தோழிமார்கள் எடுத்து பாராட்டுகிறார்கள். அந்த ஓதி ஈரமாக கடையொத்து இருக்கிறது. துணையோர் ஆய்ந்த இணையோர் ஓதி. தோழிமார்கள் நன்றாக ஆராய்ந்து பாராட்டுகிற கடையொத்த நெய்ப்புடைய கூந்தல். இனி அந்த கூந்தலில் செய்யும் அலங்கார வகைகளை விரிவாகச் சொல்ல வருகிறார். வெற்றிப்பூ என்பது ஒரு பூ. அது சிவப்பாக இருக்கும். அதனுடைய இதழ்கள் சிறியவை. அந்த வெற்றி பூக்களை சுற்றி வைத்து அவற்றிற்கு நடுவே நீர் நிறம் பெற்ற குவளை இதழ்களை கிள்ளியிடுகிறார்கள்.
சிவப்புக்கு பக்கத்தில் நீலம் இருந்தால் விட்டு விளங்கும் அல்லவா? நடுவில் குவளை இதழ்களும் அவற்றை சுற்றி வெற்றி இதழ்களும் நன்றாக இணைந்து அமைந்திருக்கின்றன. அதற்கு மேல் தலையின் ஒரு பக்கத்தில் சீதேவி என்னும் தலையாபரணத்தை சூட்டிக் கொள்கிறார்கள். வலம்புரி என்ற மற்றொரு ஆபரணத்தை வேறு பக்கத்தில் வைத்துக் கொள்கிறார்கள். அவர்களுடைய நெற்றியில் மற்றொரு தலைக்கோலம் வந்து தொங்குகிறது. அந்த நெற்றியில் திலகமிட்டிருக்கிறார்கள். அது நல்ல மணத்தை வீசுகிறது. அங்கே வந்து தொங்கும் தலைக்கோலம் வாயை திறந்து கொண்ட மகர மீனைப் போல விளங்குகிறது. இப்போது சூட்டி என்று சொல்கிறார்களே, அதை போன்ற ஆபரணம் அது. மகர மீனின் அங்காந்த வாய்ப்போல் இருப்பதனால் அதற்கு மகரப்பகுவாய் என்றே பெயர். அவர்கள் தம்முடைய கூந்தலை நன்றாக வாரி உச்சியில் கொண்டையாக முடிந்திருக்கிறார்கள். அந்த கொண்டைக்கு நடுவில் குளிர்ந்த சண்பக பூவை செருகியிருக்கிறார்கள். கொண்டையின் மேலே காரிய புற இதழையும் மேலே பிசிறையும் உடைய மருதம் பூக்களை அணிந்திருக்கிறார்கள். அவற்றை கொத்தகவே கொண்டையின் மேலே வைத்திருக்கிறார்கள். கொண்டை நடுவில் சண்பக பூவும் மேலே மருதம் பூங்கொத்தும் சேர்ந்து ஒளிவிடுகின்றன. இனி அவற்றையும் சுற்றி செக்கச்சவேல் என்ற அரும்புகளை மாலையாக கட்டி எல்லை கோழி வைத்தாற் போல அணிந்திருக்கிறார்கள். அந்த செவ்வரும்பு நன்றாக மலர்வதற்கு முன் நீருக்குள்ளே இருந்தவை. நன்றாக மலர்ந்தால் அதன் சிவப்பு கொஞ்சம் குறையும். அரும்பு பருவத்தில் சிவப்பு மிகுதியாக இருக்கும். அந்த அரும்புகளை மாலையாக கட்டி கொண்டையின் கீழேயுள்ள பரப்புக்கு எல்லையாக கோழி கட்டியிருக்கிறார்கள். துணையோர் ஆய்ந்த இணையீர் ஓதிச் செங்கால் வெற்றி சீரிதழ் இடையிடுபு பைந்தாட் குவளை தூவிதழ் கிள்ளி தெய்வ உத்தியோடு வலம்புரி வையின் வைத்து திலகம் தைய தேங்கமழல் திருநுதல் மகரப் பகுவாய் தாள மண்ணறுத்து துவர முடித்த துகளறு முச்சி பெருந்தண் சண்பகம் செரீஇக் கருந்தகட்டு உலைப்பூ மருதின் ஓல்இணர் அட்டி கிளைகவின்று எழுதரு கீழ்நீர்ச் செவ்வரும்பு இணைப்புறு பிணையல் வாழையி. தோழிமார் சிறந்ததென்று ஆய்ந்து பாராட்டும் கடை ஒத்து நெய்ப்புடன் உள்ள கூந்தலில் சிவந்த காம்பையுடைய வெற்றி மலரின் சிறிய இதழ்களை இடையிலே வைத்து பசிய தண்டையுடைய குவளை மலரின் தூய இதழ்களை கிள்ளியிட்டு சீதேவி என்னும் தலைக்கோலத்தோடு வலம்புரி என்னும் தலைக்கோலத்தையும் பக்கத்தில் வைத்து திலகத்தை அணிந்த மணங்கமழும் அழகிய நெற்றியில் வந்து மகரவாய் என்னும் அணிகலன் தாழும்படியாக புனைந்து நன்றாக முடித்த குற்றமற்ற உச்சிக்கொண்டையில் பெரிய குளிர்ந்த சண்பக மலரை செருகி கரிய புற இதழையும் பிசிறையும் உடைய மருதம் பூங்கொத்துகளையும் வைத்து கிளை நின்று அழகு பெற பிரிந்து எழுந்து நீரின் கீழ் உள்ள அரும்பை இணைத்து கட்டிய மாலையை வளைய வைத்து கட்டி அவர்கள் தங்களுடைய காதுகளில் குழைகளை அணிந்திருக்கிறார்கள். குழை என்பது தளிருக்கு ஒரு பெயர். குறிஞ்சி நில பெண்கள் காதில் குழையை செருகிக் கொண்டிருந்தார்கள். பிற்காலத்தில் அதற்கு பதிலாக வேறு கை வந்துவிட்டது. ஆனாலும் குழை என்ற பெயர் மாறவில்லை. இங்கே சூர மகளிர் தங்களுடைய வளப்பமான காதுகளில் அசோகத்தின் தளிர்களை செருகிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு காதுகளிலும் ஒன்றுக்கொன்று ஒப்பாக நிற்க அந்த தளிர்கள் தொங்குகின்றன. அவர்களுடைய மார்பில் வந்து அவை அசைகின்றன. தளைந்த காது அதனின் அங்கே அணிந்திருக்கும் அசோகத் தளிர்கள் மார்பில் வந்து புரள்கின்றன.
துணைத்தக வன்காது நிறைந்த பிண்டி ஒன்தளிர் நுண்பொன் ஆகம் திளைப்ப. ஒன்றுக்கு ஒன்று ஒப்பாக நிற்கும்படி வளப்பமான இரு காதுகளிலும் நிறைய செறிய அசோகத்தின் ஒல்லிய தளிர் நுண்ணிய அணிகலன்களை அணிந்த மார்பில் புரள அவர்கள் தங்கள் மார்பில் சந்தனத்தை அணிந்திருக்கிறார்கள். மாலையில் சந்தனத்திற்கு குறைவு ஏது? பல காலம் வளர்ந்து உரமேறிய சந்தனம் அது. அந்த சந்தனக்கட்டையை நன்கு அரைத்து மேலே அப்பியிருக்கிறார்கள். மிக மென்மையான சந்தன குழம்பை தங்களுடைய நகில்களின் மேலே அப்பி அழகு செய்திருக்கிறார்கள். அந்த தனங்கள் கோங்கு அரும்பை போல தோற்றுகின்றன. அப்பின் சந்தனப்படலம் மருதம் பூவின் இதழ்களை வைத்தது போல மெல்லியதாக தோன்றுகிறது. மருதம் பூவையே மேலே அப்பினால் எப்படி இருக்குமோ அத்தகைய தோற்றத்தை அது தருகிறது. தின்கால் நறுங்குரடு உறிஞ்சிய பூங்கேல் தேய்வை தேங்கமல் மருதினர் கடுப்பங்கோங்கின் குவிமுகில் இளமுலை கொட்டி. திண்ணிய வைரமேறிய நறுமணமுடைய சந்தனக்கட்டையை அரைத்த குழம்பை வாசனை வீசும் மருதம் பூவைப் போல தோற்றும்படி கோங்க மரத்தின் குவிந்த அரும்பு போன்ற இளைய நகில்களின் மேல் பூசி என்று பொருள். இப்படி சந்தன குழம்பை அணிந்த மார்பில் வேங்கை பூவின் மகரந்த பொடியை அப்பிக்கொள்கிறார்கள். விரிந்த மலருடைய வேங்கை மரங்கள் மலைச்சாரலில் வளர்ந்திருக்கும். அங்கிருந்து அந்த தாதை பெற்று சந்தன குழம்பின் மேலே அப்பியிருக்கிறார்கள். அதற்கு மேலே விழாமரத்தின் தளிர்களை கிள்ளி ஒருவர் மேல் ஒருவர் தெரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவை அழகிய சித்திரம் அணைந்தாற்போல் மார்பில் சந்தன குழம்பில் பதிந்து அழகு செய்கின்றன. வேங்கை நுண்தாது அப்பிக் காண்வர வெள்ளில் குறுமுறி கில்லு புரு தெரியா. அதன் மேல் வேங்கை மரத்தில் மலர்ந்த மலரில் உள்ள நுண்ணிய மகரந்த பொடியை அப்பி அழகு உண்டாகும்படி விழாமரத்தின் சிறிய தளிர்களை கிள்ளி மேலே தூவி என்று பொருள். இப்படி தலையில் பல நிறங்களுடைய மலர்களை சூடி காதில் அசோக தளிரை செருகி மார்பில் நல்ல சந்தனத்தையும் அதன் மேல் வேங்கை பூந்தாதையும் அதன் மேல் விழாவின் தளிரையும் அப்பிக்கொண்டு அழகு பிளம்பாக விளங்குகின்ற அணங்கினருக்கு ஆனந்தம் மேலிடுகிறது. பொதுவாக மகளிருக்கு அலங்காரம் என்றால் மிக்க விருப்பம். தெய்வ மகளிரை பற்றி சொல்வானேன், அழகில் சிறந்த அவர்கள் அலங்காரத்தில் சிறந்து நிற்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். தங்கள் அழகை மிகுத்து காட்டும் மலர் அலங்காரத்தை பெறுவதற்கு வேறு நிலம் இன்மையின் இந்த குறிஞ்சி நிலத்திற்கு வந்து இங்கு கிடைக்கும் பல வகை மலர்களை தொகுத்து புனைந்து கொள்கிறார்கள். இப்போது அவர்கள் உள்ள நிறைவு பெற்று விளங்குகிறார்கள். இத்தகைய மலர்களை எப்போதும் விளைவிக்கும் குறிஞ்சியின் வளம் அவர்கள் உள்ளத்தை அள்ளுகிறது. அவர்கள் அறிவு உடையவர்கள். ஆதலின் குறிஞ்சி நில வளர்ப்பதற்கு மூல காரணம் முருகப்பெருமான் என்பதை உணர்கிறார்கள். அவனுடைய அருளால் குறிஞ்சி நிலத்தில் வளரும் பூக்கள் அவர்களுடைய அழகை பின்னும் எடுத்து காட்டுகின்றன. ஆதலின் உள்ள நிறைவு பெற்ற அவர்கள் குறிஞ்சிக்கு தலைவனாகிய முருகப்பெருமானை நினைத்து துதிக்கிறார்கள். அவன் தன் கையில் எடுத்திருக்கின்ற கோழியை அவர்கள் வாழ்த்துகிறார்கள். யாரேனும் ஒரு வீரனையோ மன்னனையோ வாழ்த்தும் போது பல வகையில் வாழ்த்துவது மரபு. அவனுடைய நாட்டை வாழ்த்தலாம், கொடியை வாழ்த்தலாம். இங்கே சூரர மகளிர் முருகப்பெருமானுடைய கோழி கொடியை வாழ்த்துகிறார்கள். அந்த கொடி பல போர்களில் பகைவர்களை அழித்த வெற்றியை காட்டிக்கொண்டு நிற்கிறது. முருகனுக்கு யாரையும் வஞ்சகமாக அழிக்கும் வழக்கம் இல்லை. நேரே நின்று தன்னுடைய வீரத்தை காட்டி போரில் வெற்றி பெறுவான். அந்த வெற்றிக்கு அறிகுறியாக கோரிக்கொடி மேலே நின்று விளங்கும். அந்த கோழிக்கொடி வாழ்க என்று அலங்காரம் பெற்ற அணங்கினர் வாழ்த்துகின்றனர். கோழி ஓங்கிய வென்றடு வீரர் கொடி வாலிய பெரிதென்று ஏத்தி. கோழி உயர்ந்து தோன்றும் வஞ்சியாது எதிர் நின்று கொன்ற வெற்றியை புலப்படுத்தும். கொடி நெடிது வாழ்க என்று துதித்து என்ற பொருள். இப்படி தங்களை அலங்கரித்துக் கொண்டு பாட்டு பாடி முருகனை வாழ்த்தி அணங்கினர் ஒருவர் இருவர் அல்ல, பல பேர். அவருடைய பாட்டு மலைச்சாரலில் எதிரொலியை எழுப்புகிறது. அவருடைய உள்ளத்தை நிரூபித்து அவர் மேனியில் அலங்காரம் உண்டாகும்படி செய்து எழிலுடன் விளங்குகின்ற சோலை அது. அத்தகைய சோலையில் மரங்கள் செறிந்திருக்கின்ற சூழலில் முருகனுக்குரிய காந்தல் வளர்கிறது. மிக உயரமான இடத்தில் அந்த காந்தல் வளர்ந்திருக்கிறது. அங்கே உள்ள மரங்களில் குரங்குகள் கூடியேறுவதில்லை. அவ்விடத்தில் மலரும் காந்தலை வண்டுகள் அணுகுவதில்லை. பொதுவாக தெய்வத்திற்குரிய பூக்களை வண்டுகள் மொய்ப்பதில்லை என்று சொல்வார்கள். தெய்வ மகளிர் பயில்கின்ற இந்த சோலையில் வண்டுகள் வருவது இல்லை. மிக மிக உயரத்தில் இருக்கும் சோலை அது. தெய்வத்தன்மை பொருந்திய சோலை. அங்கே மந்தியமறியா மரங்கள் செறிந்த சூழ்நிலையில் வண்டுகள் மொய்க்காமல் அலர்ந்திருக்கிற காந்தல் மலராகிய கண்ணியை அணிந்திருக்கிறவன் முருகன். சீர்திகள் சிலம்பகம் சிலம்ப பாடி சூரர மகளிராடும் சோலை மந்தியம் அறியா மரண்வயல் அடுக்கத்து சுரும்பும் மூசா சுடர் பூங்காந்தட் பெருந்தன் கன்னி மிளைந்த சென்னியன். பலரும் ஒருங்கே கூடி அழகு விளங்குகின்ற மலைப்பக்கங்கள் எதிரொலி செய்யும்படியாக பாடி தேவ மகளிர் ஆடுகின்ற சூழலில் வண்டுகளும் மொய்க்காத விளக்கு போன்று ஒளிவிடும் காந்தல் மலராகிய பெரிய குளிர்ந்த கன்னியை அணிந்த தலையை உடையவன். கன்னி தலையில் சூடும் சிறிய அடையாள மாலை. காந்தல் என்பது சிவப்பாக வேலிக்காலில் முளைத்திருக்கும். அதன் மலர் கார்த்திகை விளக்கு போல தோன்றும். அதனால் கார்த்திகை பூ என்றும் சொல்வதுண்டு. முருகப்பெருமான் தன்னுடைய சென்னியில் பெரிய குளிர்ந்த காந்தலங்கண்ணியை புனைந்திருக்கிறான். அந்த கன்னி மலையில் உள்ள சோலையில் வளர்வது. அந்த சோலை சூரர மகளிர் ஆடுவது. அந்த சூரர மகளிர் இங்குள்ள மலர்களை எல்லாம் பறித்து தங்களுடைய கூந்தலையும் காதையும் உடம்பையும் புனைந்து கொள்கிறார்கள். இப்படி ஒன்றினோடு ஒன்று தொடர்புடைய செய்திகளை சொல்லி ஒரு பெரிய ஓவியத்தை நக்கீரர் காட்டுகிறார். சூரர தலைக்கோலத்தையும் நன்றி அறிவினால் அவர்கள் முருகனை பாடி ஆடும் திறத்தையும் காட்டி அத்தகையவர்கள் ஆடுகின்ற சோலையில் வளர்வது முருகப்பெருமான் அணியும் காந்தளங்கன்னி என்று சொல்லி இந்த வர்ணனையை முடிக்கிறார்.